Hi friends, welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இன்னும் வந்து ப்ரெக்னன்சி டிப்ஸ் தான் இந்த வீடியோஸில் வந்து நான் வந்து சொல்ல போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து இந்த ப்ரெக்னன்சி டைம்ஸில் வந்து நீங்கள் வந்து இதை வந்து ஸ்டார்டிங்கில் நீங்கள் வந்து இதை ஃபாலோ பண்ணக்கூடாது. ஒரு 7 மந்த்து 8 மந்தில் இருந்து நீங்கள் இதை ஃபாலோ பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்ம ஃபாலோ பண்ணலாம், நம்மளோட வெயிட் வந்து இன்க்ரீசஸ் ஆகும். ஆனால் வந்து அப்படி வந்து இன்க்ரீசஸ் ஆகுனால வந்து அது வந்து உங்களுடைய குழந்தைகளுக்கு ஏதாவது வந்து பாதிப்பு ஏற்படுத்துகிறான். அதனால வந்து நீங்கள் வந்து ஒரு 7 மந்த்ல இருந்து இப்போ வந்து உங்களுக்கு வெயிட் இல்லை, ப்ரெக்னன்சி டைமில் உங்களுக்கு வந்து வெயிட்டு கம்மியாக இருக்குது, அப்புறம் வந்து உங்கள் பேபிக்கு வந்து வெயிட் கம்மியாக இருக்குதுன்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ண. ஒருவேளை உங்கள் பேபிக்கு வந்து வெயிட் வந்து நல்லா இருக்குது, கூடுதலாகவே இருக்குது, உங்களுக்கு வந்து வெயிட் இல்லைன்னா இந்த மெத்தடை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணாதுங்க. இப்போ வந்து ஒரு 7 மந்த்லேருந்து இதை ஃபாலோ பண்ண. வெயிட் கம்மியாக இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணணும்னா வந்து மார்னிங் வந்து ப்ரெக்னன்சி டைமில் காலையில் ஒரு கப்பு பால், ஒரு அவித்த முட்டை, நாட்டுக்கோழி முட்டை, அவித்த முட்டை, அப்புறம் வந்து 5 வந்து பாதாம், 5 வந்து பிஸ்தா, அப்புறம் வந்து முந்திரி பருப்பு 5, அப்புறம் வந்து கொஞ்சம் பேரிச்சப்பழம் 5. இதை வந்து நீங்கள் காலையில் வந்து டெய்லி சாப்பிட்டு வரும்போது வந்து உங்களோட எடையும் அப்புறம் வந்து உங்கள் வந்து குழந்தைகளோட எடையும் வந்து அதிகரிக்கும். ப்ரெக்னன்சி டைமில் வந்து நீங்கள் இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதான் வந்து இது வந்து ஏர்லி ப்ரெக்னன்சியில் நீங்கள் வந்து இதை வந்து ஃபாலோ பண்ணாதுங்க. இதை வந்து நீங்கள் வந்து கடைசியாக ஒரு 7 மந்த்லேருந்து ஸ்டார்ட் பண்ணால் வந்து குழந்தைகளோட வெயிட் வந்து இன்க்ரீசஸ் ஆகும். குழந்தைகளோட வெயிட் வந்து கம்மியாக இருந்தால் அந்த குழந்தைகளோட வெயிட் வந்து இன்க்ரீசஸ் ஆகும். இதை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து பின்ன வெயிட் அதிகரிக்க என்ன பண்ணணும்னா வந்து பேயம் வாழைக்காய் உண்டுல, அதுவும் சாப்பிட்டா வந்து நம்மளோட வெயிட் அதிகரிக்கும். அப்புறம் வந்து பேபியோட வெயிட் வந்து அதிகரிக்கும். இதையும் ஃபாலோ பண்ணுங்க. இது ஒரு டிப்ஸ். அப்புறம் வந்து என்னோட சேனலில் வந்து நிறைய சிறுகதைகள் வந்து நானே ஓனாக ரைட் பண்ணி போடிய சிறுகதைகள் வந்து நிறைய சிறுகதைகள் வந்து போடியம் ஃப்ரெண்ட்ஸ். விருப்பம் உள்ளவங்க அந்த சிறுகதையை படித்து அந்த சிறுகதை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு படித்து பார்த்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட சப்போர்ட் இருந்தால் தான் வந்து என்னால் வந்து மேலும் மேலும் வந்து நிறைய சிறுகதைகளை வந்து போட முடியும். நீங்கள் வந்து எப்போதும் என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் என்ன சமையல்னு பார்க்கலாம். சிம்பிளான சமையல் தான். என்ன சமையல்னு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சூப்பராக சத்துமான மாவு ரவை வந்து கிண்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து ஆஃப்டர்நூனுக்கு வந்து சூப்பராக வந்து ஒரு சாதம், அப்புறம் வந்து கத்திரிக்காய் வழுதனங்காய் பருப்பெல்லாம் போட்டு ஒரு குழம்பு, அப்புறம் வந்து சூப்பராக வந்து ஒரு முட்டை வந்து பொரிச்சு வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஆஃப்டர்நூன் லஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணு, ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.